மரபுவழி இருதய நோயை தவிர்ப்பது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது தாய்மார்கள் வந்து செய்யக்கூடிய சில ஸ்டெப்ஸ் உள்ளது. ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். உங்கள் குழந்தைக்கு வர்றதை வந்துட்டு இன்சிடென்ட்ஸை வந்து கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மரபுவழி இருதய நோயை தவிர்ப்பது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது தாய்மார்கள் வந்து செய்யக்கூடிய சில ஸ்டெப்ஸ் உள்ளது. முதல்ல வந்துட்டு ஃபோலிக் ஆசிட் வைட்டமின் சப்ளிமெண்டேஷன், அதை வந்துட்டு கர்ப்பமாக இருக்கும்போது ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். இன்ஃபேக்ட் கர்ப்பமாகணும்னு பிளான் பண்ணுறதுக்கு முன்னாலேயே ஸ்டார்ட் பண்ணுறது வந்துட்டு அந்த இருதய நோயை வந்து குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றது ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தவிர எந்த இருமல், சளி, காய்ச்சல் இருக்கவங்க யார்கிட்டையும் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. ஃப்ளூ, மீசில்ஸ் இந்த மாதிரி இது நோய்கள்லாம் இருக்கவங்க வந்து அந்த நோய்கள் வந்து கர்ப்பமாக இருக்கும்போது வந்ததுன்னா இருதய நோய் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இந்த மாதிரி நோய்கள் இருக்கவங்க யாரும் கிட்ட வராமல் இருக்கிறது அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. மூணாவது வந்துட்டு மது அருந்துதல், புகைப்பிடித்தல் இந்த மாதிரி பழக்கம் இருக்கவங்கள வந்து இருந்ததுன்னா அதை வந்து டோட்டலாக ஸ்டாப் பண்ணிடுறது நல்லது. எல்லாத்துலேயும் இன்னொரு முக்கியமான இது என்ன, எல்லா மருந்தும் கர்ப்பமாக இருக்கும்போது அவாய்ட் பண்ணுறது நல்லது. எக்ஸப்ட் அந்த அந்த டாக்டர்ஸ் சொல்கிற ப்ராப்பராக ப்ரிஸ்கிரைப் பண்ணுற மெடிசன்ஸ் மட்டும் எடுக்கலாம். ஸ்பெஷலி ஃபார்மசியில், மெடிக்கல் ஷாப்பில் ஓவர் the counter வாங்குறதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இருதய நோய் உங்கள் குழந்தைக்கு வர்றதை வந்து இன்சிடென்ட்ஸை வந்து கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.